ஹலோ காய்ஸ், நான் உங்க AK, இது உங்க VoiceOfAKTech. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கும். அப்படி மொபைல் இருந்தாலே அந்த மொபைல்ல சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுலயே ரொம்ப பிரச்சனையா இருக்கிறது மொபைல் ரொம்ப ஹேங் ஆகும், அதை விட ஸ்லோ ஆகிடும்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே.
நம்ம புதுசா மொபைல் வாங்கக்குள்ள அந்த மொபைல் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் போக போக அந்த மொபைல் ரொம்ப ஸ்லோவாகிடும். மொபைல் ரொம்ப ஹேங் ஆகுதுன்னு சொல்லிட்டு வீட்டுல போயிட்டு இன்னொரு மொபைல் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டா வீட்டுல என்ன நடக்குன்றது உங்களுக்கே தெரியும். அப்படி கேட்டு திட்டு வாங்கி அடி வாங்குறத விட நம்ம மொபைல்ல இருக்கிற சீக்ரெட்டான செட்டிங்ஸை யூஸ் பண்ணி அதை ஈஸியா சால்வ் பண்ண முடியும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு மொபைல் settings ஓப்பன் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இங்க அபவுட் டிவைஸ்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கொடுத்து உள்ளார வந்தீங்கன்னா இங்க வெர்ஷன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கொடுத்து இங்க மேல பில்டு நம்பர்னு சொல்லிட்டு இருக்கும். அதை ஒரு 7 டைம் டேப் பண்ணீங்கன்னா இங்க உங்களுக்கு பாஸ்வேர்ட் கேட்கும். பாஸ்வேர்டு என்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெவலப்பர் ஆப்ஷன் ஆன் ஆகிடும். இந்த டெவலப்பர் ஆப்ஷன் எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த டெவலப்பர் ஆப்ஷனால தான் உங்க மொபைல் ரொம்ப ஃபாஸ்டா மாறப்போகுது.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
இப்ப செட்டிங்ஸ்ல சர்ச் ஆப்ஷன்ல டெவலப்பர் ஆப்ஷனை சர்ச் பண்ணி உள்ளார வந்துருங்க. உள்ளார வந்ததும் மெதுவா ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இங்க window animation scale, transaction animation scale, animated duration ஸ்கேல்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன் இருக்கும். இது மூணுமே 1xல இருக்கும். அப்படி 1xல இருக்கிறத 0.5x மாத்த போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் விண்டோ அனிமேஷன் ஸ்கேல்குள்ளார போனீங்கன்னா இங்க 1xல இருக்கும். அதை 0.5x மாத்திருங்க. அப்புறம் டிரான்சாக்ஷன் அனிமேஷன் ஸ்கேல்குள்ளாரையும் போயிட்டு 0.5x மாத்திருங்க. அப்புறம் கடைசியா அனிமேட்டட் டியூரேஷன் ஸ்கேல்குள்ளார போயிட்டு 0.5x மாத்திருங்க. இதுக்கு மேல உங்க மொபைலை யூஸ் பண்றதுக்கு ஃபாஸ்டாவும் ஸ்மூத்தாவும் இருக்கும்.
Is it?
Is it?
இது மட்டும் இல்லாம இன்னும் உங்க மொபைல் ஹேங் ஆகாம இருக்க இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க மொபைல்ல ஸ்டோரேஜ் ஃபுல் ஆகாம பாத்துக்கோங்க. உங்க மொபைல்ல ஸ்டோரேஜ் ஃபுல்லானாலே மொபைல் ரொம்ப ஹேங் ஆகும். அதுக்கு தேவையில்லாத போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் உடனே டெலீட் பண்றீங்க. அப்புறம் அடிக்கடி settings போயிட்டு கிளியர் கேட்ச கொடுங்க. இது தேவையில்லாத ஃபைல்ஸை உங்க மொபைல்ல இருந்து டெலீட் பண்ணிடும். அப்புறம் கடைசியா நீங்க யூஸ் பண்ணாத ஆப்ஸ் எல்லாம் உங்க மொபைல்ல இருந்துச்சுன்னா அதை உடனே அன்இன்ஸ்டால் பண்றீங்க. அது இருந்தாலும் உங்க மொபைல் ஹேங் ஆகும்.
உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
அவ்வளவுதான். இது எல்லாமே நீங்க பண்ணாலே போதும், உங்க மொபைல் முன்ன இருந்ததோட ரொம்ப ஃபாஸ்டா மாறிடும்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
இந்த ட்ரிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க மொபைல் முன்ன இருந்ததோட ஃபாஸ்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மொபைல் ஹேங் ஆகிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம். Bye guys.